வணக்கம். இன்றைய mukkiya seithigal. அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் 2000 ரூபாய்க்கு மாதாந்திர சலுகை பயணச்சீட்டை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் அறிமுகம் செய்து வைத்தார். தேர்தல் ஆணையம் தொடர்ந்த வழக்கில் ஏப்ரல் 1ஆம் தேதி முன்னாள் அமைச்சர் KC Veeramani அவர்கள் நேரில் ஆஜராக திருப்பத்தூர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை எழும்பூர் அரசு அருங்காட்சியக வளாகத்தில் சர் ஜான் அவர்களின் சிலையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். 9 மாதங்களுக்கு பிறகு சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் பத்திரமாக பூமிக்கு திரும்பினார். 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 320 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 66,320 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 1 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 114 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. விண்வெளியில் 9 மாதங்கள் சிக்கி தவித்த விண்வெளி வீரர்களை மீட்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் அளித்த வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டுள்ளதாக அமெரிக்க வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. சென்னை மாநகரின் மணலி புது நகர் திட்டப்பகுதியில் பட்டா பெறுவதற்காக தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தின் சார்பில் இன்று முதல் வருகின்ற 21ஆம் தேதி வரை சிறப்பு முகாம் நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் இன்று ஆட்டோ மற்றும் கால் டாக்ஸிகள் இயங்காது என்று தகவல் வெளியாகியுள்ளது. கற்றல் திறன் சோதனைக்கு தயாராக உள்ள 4552 பள்ளிகள் பட்டியலை தொடக்க கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. கடந்த மார்ச் 8ஆம் தேதி லண்டனில் தன்னுடைய சிம்பொனி இசையை அரங்கேற்றி இந்தியாவை பெருமைப்படுத்திய இசையமைப்பாளர் இளையராஜா அவர்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்துள்ளார். எழும்பூரிலிருந்து மார்ச் 28ஆம் தேதி குருவாயூர் செல்லும் விரைவு ரயில் நாகர்கோவிலுடன் நிறுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் 12 துணை மின் நிலையம் அமைக்கப்படும் என்று அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தெரிவித்துள்ளார். TNSET தேர்வு உத்தேச விடைக்குறிப்பு மீது ஆட்சேபனை தெரிவிக்க கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளதாக ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிரான கூட்டு நடவடிக்கை குழு கூட்டம் 22ஆம் தேதி சென்னையில் நடைபெறுகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரட்டாறு நீர் தேக்கத்திலிருந்து பாசன வசதிக்காக 20 நாட்களுக்கு தண்ணீர் திறக்க நீர்வளத்துறை உத்தரவிட்டுள்ளது. மும்பை சென்னை இடையிலான விரைவு ரயில் நெல்லை வரை நீட்டிக்க வேண்டும் என்று திருமாவளவன் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார். அக்னி வீரர் தேர்விற்கு ஏப்ரல் 10ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கடற்படையினரால் மீனவர்கள் தொடர்ந்து கைது செய்யப்படுவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். நீலகிரி மாவட்டத்தில் கோடை விழா தேதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் வளர்ப்பு நாய்களை பொது இடத்திற்கு அழைத்து வரும்போது வாய்மூடி அணிவிக்காவிட்டால் 1000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட உள்ளது.
இந்த ஆண்டு 500 குழந்தைகள் மையங்களுக்கு கட்டிடம் கட்ட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளார். மக்களவையிலிருந்து திமுக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்துள்ளனர். கிணத்துக்கடவு தொகுதி திருமலையம்பாளையம் பகுதியில் உள்ள தடுப்பணை 1,69,00,000 ரூபாயில் சீரமைக்கப்படும் என்று நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi அவர்கள் 3 நாள் பயணமாக டெல்லி புறப்பட்டு சென்றார். கச்சத்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமேஸ்வரம் மீனவர்கள் 3 பேர் மற்றும் அவர்களது படகுகளை இலங்கை கடற்படை சிறைப்பிடித்தது. மதுரை கப்பலூர் சுங்கச்சாவடியை அகற்ற ஒன்றிய அரசிடம் தொடர்ந்து வலியுறுத்தப்படும் என்று அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் தெரிவித்துள்ளார். ஊட்டி தாவரவியல் பூங்காவில் கோடை சீசனுக்காக அலங்கார செடிகள் நடவு செய்யும் பணிகள் நடந்து வருகிறது. தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். மடிக்கணினி திட்டம் மீண்டும் செயல்படுத்தப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கேள்விக்கு பதிலளித்துள்ளார். டாஸ்மாக் முறைகேடு தொடர்பாக பாஜக அறிவித்த முற்றுகை போராட்டம் காரணமாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மற்றும் தமிழிசை உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டனர். சென்னை மும்பை அணிகளுக்கு இடையிலான கிரிக்கெட் போட்டி வருகின்ற மார்ச் 23ஆம் தேதி நடைபெற உள்ளது. மேலும் இதற்கான ஆன்லைன் டிக்கெட் விற்பனை இன்று காலை மேற்கண்ட இந்த இணையதளத்தில் விற்பனை செய்யப்பட உள்ளது. ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களின் தந்தை மறைவிற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளார். டாஸ்மார்க்கின் ஊழல் 40,000 கோடி என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் நேற்று மேற்கண்ட இந்த 4 இடங்களில் 100 டிகிரி ஃபாரன்ஹீட்க்கு மேல் வெயில் பதிவாகியுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளிகளில் கடந்த 11 வேலை நாட்களில் மட்டும் 72,600 மாணவர்கள் சேர்ந்துள்ளனர் என்று பள்ளிக் கல்வித்துறை தகவல் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு அரசு இசைக் கல்லூரியில் வருகின்ற 19 மற்றும் 20 ஆகிய 2 நாட்கள் தமிழிசை விழா நடைபெற உள்ளது. லோகோ பைலட் தேர்வு மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டில் தேர்வு மையங்களை அமைக்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று ஒன்றிய அமைச்சருக்கு செல்வ பெருந்தகை அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் 30 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்பட்டுள்ள மாநகராட்சி பூங்காவினை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். சென்னை மாநகராட்சி பகுதிக்கு உட்பட்ட கடைகள், நிறுவனங்களின் பெயர் பலகை தமிழில் வைக்க 7 நாட்கள் அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. சட்டப்பேரவையில் அதிமுக கொண்டு வந்த சபாநாயகர் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம் டிவிஷன் வாக்கெடுப்பிலும் தோல்வியடைந்தது. சாலைகளில் சுற்றித் திரியும் மாடுகளின் உரிமையாளர்கள் மீது அபராதம் மற்றும் வழக்கு பதிவு செய்யப்படும் என்று கோவை மாநகராட்சி எச்சரிக்கை விடுத்துள்ளது. தமிழர் நிதி நிர்வாகம் தொன்மையும் தொடர்ச்சியும் என்ற ஆவண நூலை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டார். திண்டுக்கல்லில் விரைவு ரயிலில் நடைபெற்ற சோதனையில் 14 லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது.
சென்னையில் மக்கள் தொகை அதிகமுள்ள எழும்பூர் தாலுகாவை பிரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் KKSSR Ramachandran அவர்கள் தெரிவித்துள்ளார். குலசேகரப்பட்டினம் விண்வெளி ஏவுதளம் இன்னும் 2 ஆண்டுகளில் பயன்பாட்டிற்கு வரும் என்று இஸ்ரோ தலைவர் நாராயணன் அவர்கள் தெரிவித்துள்ளார். நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் சாலை அமைக்க கூடுதலாக 900 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது என்று அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். UPSC civil service தேர்விற்கான வினாத்தாள்கள் தமிழ் உட்பட பிற மொழிகளிலும் வழங்கப்பட வேண்டும் எனவும் இதுகுறித்து மக்களவையில் விவாதம் நடத்த வலியுறுத்தியும் நாடாளுமன்ற திமுக குழு தலைவர் கனிமொழி அவர்கள் நோட்டீஸ் அளித்துள்ளார். இந்தியா சீனா இடையிலான போட்டி மோதலாக மாறக்கூடாது என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். மொழிக் கொள்கையில் நாம் எந்த அளவிற்கு உறுதியாக உள்ளோம் என்பதை காட்டவே ரூவை பெரிதாக வைத்திருந்தோம் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் விளக்கமளித்துள்ளார். ஊட்டி மத்திய பஸ் நிலையம் அருகே 2 கோடியில் அறிவியல் பூங்கா அமைக்கும் பணிகளை நகராட்சி நிர்வாகம் துவங்கியுள்ளது. இயற்கை வேளாண்மையை பரவலாக்கம் செய்திடும் விதமாக பல்வேறு செயல்பாடுகள் தமிழ்நாட்டில் 37 மாவட்டங்களில் மொத்தம் 12 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் மேற்கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேளாண் பெருங்குடி மக்களின் வாழ்வு மேம்படும் வகையில் பல்வேறு முத்தான திட்டங்களுடன் 45,661 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தமிழக வேளாண் பட்ஜெட் 2025 தாக்கல் செய்யப்பட்டதற்கு அமைச்சர் MRK Panneerselvam மற்றும் துறை அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் ஆகிய இடங்களில் 1112 கோடி ரூபாய் செலவில் புதிய மின்னணு உற்பத்தி பேட்டைகள் மத்திய அரசு அமைக்க உள்ளதாக அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் தெரிவித்துள்ளார். சத்துணவு அமைப்பாளர், சமையல் உதவியாளர் பணியிடங்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கு 4% இடஒதுக்கீடு வழங்க தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.